பழைய கேலண்டர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நியூ இயர் வருதுன்றதால பழைய கேலண்டர் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த கேலண்டரை தூக்கி போட நிறைய பேருக்கு மனசு இருக்காது. ஏன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சாமி படம் போட்டிருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் இருக்கலாம், ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கலாம், புதுசாக இருக்கலாம். ஸோ அதனால் தூக்கி போட மனசு வராமல் அப்படியே வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேலண்டர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அந்த கேலண்டரில் கொடுத்துருக்கிற அந்த ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த கம்பியை வெளியே எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஹோல்ஸ் போட்டுருக்கோங்களா, அது வழியாக அந்த கம்பியை இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை அழகாக அந்த அட்டைக்குள்ளே கேலண்டருக்குள்ளே இன்செர்ட் பண்ணிக்கலாங்க. அந்த கம்பியை யூஸ் பண்ணி இப்போ நம்ம இன்செர்ட் பண்ணி முடிச்ச பிறகு பேக் சைடில் வந்து லாக் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அந்த கம்பியை மடிச்சு விட்டீங்க அப்படின்னா லாக் ஆகிடும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நான் வந்து அந்த லெட்டர்ஸ்லாம் கவர் ஆகிற மாதிரி, அதாவது மறையிற மாதிரி கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணி கிளாத் வந்து கட் பண்ணி ஒட்டி விட்டுக்கிட்டேங்க. உங்ககிட்ட கிஃப்ட் ராப்பர் இருந்தால் கூட கட் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஒட்டி விட்டுட்டீங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். கேலண்டர் மாதிரி இருக்காது, ரொம்பவே அழகாக இருக்கும். வால் ஹேங்கிங் மாதிரியும் இருக்கும். பாருங்கள், சாமி படம் போட்டிருக்கிறதால ரொம்பவே பார்க்க நீட்டாக அழகாக இருக்கும். நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸை நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு கூட இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீ செயின்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஓல்டு கேலண்டர் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி அழகாக வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. அதனுடைய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது கூடவே ஒரே ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்திருக்கேன். சிரப் பாட்டில் மூடி தான். அதில் சின்னதாக ஹோல்ஸ் போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி அந்த கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஸ்மூத்தாக இருக்க மாதிரி பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து யூஸ் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஒரு கயிறு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்ட்ராங்கான கயிறாக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துட்டு அதனுடைய ஒரு முனையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுருங்க. நம்ம எடுத்திருக்க அந்த கயிறை ரெண்டாக மடிச்சு எடுக்கணும். ரெண்டாக மடிச்சு எடுத்து மேலே யூ ஷேப்பில் இருக்கும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓப்பன் இருக்கும். அந்த ஓப்பன் இருக்கிற இடத்துல நீங்கள் நாட் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த யூ ஷேப் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த பிளாஸ்டிக் பீசஸை கோத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசர் எதுக்காக யூஸ் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கட்டப்பைகள் நிறையவே இருக்கும். அதே மாதிரி நிறைய ஷாப்பிங் பேக்ஸ் வந்து வச்சிருப்போம். அந்த பேக் எல்லாத்தையுமே அங்கங்கே வச்சிருவோம். ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணும்போது, எடுக்கவும் ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டப்பையாக இருக்கட்டும், ஷாப்பிங் பேக்ஸாக இருக்கட்டும், அழகாக இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் இந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் கேப்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிரப் பாட்டில் கேப்ஸையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஆர்கனைசர். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். பாருங்கள், அந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாக தான் எடுத்துருந்தோம் இல்லைங்களா. ஸோ அதனால் உங்களுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த கயிறுக்கு இடையில கேப் இருக்கும். அந்த கேப்பில் நீங்கள் எடுத்திருக்க அந்த பேக்ஸை இன்செர்ட் பண்ணி அழகாக இந்த பிளாஸ்டிக் மூடி யூஸ் பண்ணி லாக் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸ் வந்து உங்கள் வீட்டில் நிறைய இருக்குது அப்படின்னா அதை எப்படி ரீசைக்ளிங் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சமாக ஓல்டு பேங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பேங்கிள்ஸ் கூடவே ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இந்த மாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் போடுற மாதிரி கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. உங்களால் எத்தனை கட் போட முடியுமோ அத்தனை கட் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு சின்ன சைஸ் பாக்ஸ் தான் எடுக்கணுன்றது கிடையாது. பெரிய சைஸ் பாக்ஸாக இருந்தாலும் ஓகே தான், எடுத்துக்கலாம். அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் சைஸில் வந்து பெருசாக பாக்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேங்கிள்ஸுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்க ஒவ்வொரு பேங்கிள்ஸையும் அந்த ஹோல்ஸ் வழியாக இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக இன்செர்ட் பண்ண வேண்டாம். நான் எந்த அளவுக்கு இன்செர்ட் பண்ணணும் அந்த மாதிரி நீங்களும் லைட்டாக இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எடுத்த பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே இன்செர்ட் பண்ணி முடிச்சிட்டேன். நான் வந்து ஒரு செவன் பேங்கிள்ஸ் வந்து இன்செர்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கயிறு எடுத்துக்கலாம். அந்த கயிறை யூஸ் பண்ணி ஆப்போசிட் டேரக்ஷன் இருக்கக்கூடிய அந்த பேங்கிள்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேங்கிள்ஸை இந்த மாதிரி டைட்டாக வந்து நாட் போட்டு கட்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கயிறு போட்டு டைட்டாக கட்டும்பொழுது உங்களுக்கு பேங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கழண்டு வெளியே விழாமல் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் அப்படியே நின்றுடுங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஆப்போசிட் சைட்லேயே இருக்கக்கூடிய அந்த பேங்கிள்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக கட்டி எடுத்துக்க போகிறாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். அன்னபூரணி, ஜெய்ஹிந்த் தமிழ் சேனல், ஆரோக்கியா பிரீத்தி சதீஷ், தீனத் குமார், பிரவீனா, ஜெயம் பாலன், மகா தர்ஷினி, மகேஸ்வரி குமார், Kanagavalli Solai Anand, Priya, two K monsters, இவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டு ரெண்டு பேங்கிள்ஸாக கட்டி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. லாஸ்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி கட்டிட்டு எக்ஸ்ட்ரா கையெல்லாம் கட் பண்ணி க்ளீனாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட்டி முடிச்ச பிறகு இதுக்கு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வைக்கிறதுக்காக ரெண்டு பேங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பெரிய சைஸ், இன்னொன்று வந்து அதை விட சின்ன சைஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த கயிறில் வந்து லைட்டாக வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டு நம்ம எடுத்திருக்க அந்த பேங்கில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அந்த குட்டி சைஸ் பேங்கிளையும் சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு உள்ள வந்து சென்டர் போர்ஷனை நான் கவர் பண்ணுறதுக்காக ஒரு ஃப்ளவர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஃப்ளவரை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சென்டரில் வந்து ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கையிலேயே கூட செஞ்சு கூட ஒட்டிக்கலாம், இல்லை உள்ள நூலில் செஞ்சு கூட ஒட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடும். இதனுடைய பேக் சைடில் ஹேங் பண்ணுறதுக்கு ரெண்டு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய வாலில் உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும், பார்க்கவும் லுக்காக இருக்குங்க. உங்ககிட்ட ஓல்டு பேங்கிள்ஸ் நிறைய இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வால் ஹேங்கிங் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து மூணு பிளாஸ்டிக் பாட்டிலுடைய டாப்பில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பகுதியை மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி கத்தி ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகிடும். இப்போ நம்ம கோல்கேட் பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டுடைய பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பாக்ஸையும் இந்த டிப்ஸ்க்கு பயன்படுத்திக்க போகிறோம். பாருங்க, இந்த பாக்ஸில் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் மூணு ஹோல்ஸ் வந்து சிசர் யூஸ் பண்ணி போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஈஸியாக கட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய வாய்ப்பகுதிகளை இந்த ஹோல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்செர்ட் பண்ண போகிறோம். இந்த கோல்கேட் பாக்ஸுடைய ரெண்டு போர்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்து ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு க்ளோஸ்டாக இருக்கும். இந்த கோல்கேட் பாக்ஸுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கிளாத் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த கிளாத்தை இதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் டாப்லையும் வேணும்னா நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் வந்து சைடில் மட்டும் தான் ஒட்டி எடுத்துக்கிறேன், டாப்பில் வந்து ஒட்டலை. அதே மாதிரி பேக் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கவர் பண்ணிக்க மிச்ச போர்ஷன் அப்படியே விட்டுட்டேன். பாருங்க, இந்த மாதிரி ஒட்டி முடிச்ச பிறகு இப்போ நம்ம அந்த ஹோல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய வாய்ப்பகுதியை அழகாக வந்து இன்சர்ட் பண்ணி டைட்டாக விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டடி டேபிளில் இந்த ஆர்கனைசரை வச்சுட்டு இதில் நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பென்னு, பென்சில், அதுக்கப்புறம் சிசர், இது எல்லாத்தையுமே தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. டாப்லேயும் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் ராப்பர் கட் பண்ணி ஒட்டிக்கோங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு சூப்பரான ஆர்கனைசர், அதாவது பென் ஸ்டாண்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பாக்ஸ்லாம் வந்து குட்டி குட்டி ஐஸ்கிரீம் பாக்ஸ்லாம் நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இதை வந்து ஒரு சூப்பரான ஆர்கனைசராக மாற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒவ்வொரு ஐஸ்கிரீம் பாக்ஸுடைய பாட்டம் போர்ஷனையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ண பிறகு இப்போ நம்ம ஒவ்வொரு பாக்ஸாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸுடைய பாட்டம் சைடில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு பாக்ஸுடைய பாட்டமை சேர்த்து அது கூட ஒட்டி விட்டுங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு போர்ஷனாக கிடச்சிருக்கும். இது கூடவே இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மூடியோ கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ஐஸ்கிரீம் பாக்ஸை ஒட்டி விட்டுடலாங்க க்ளூ அப்ளை பண்ணி. இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்காக ஒரு கிஃப்ட் ரேப்பர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கட் பண்ணி இந்த மாதிரி அழகாக நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிளாஸ்டிக் மூடிக்கு மேலேயும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் ரேப்பர் ஒட்டுறதா இருந்தால் ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை நீங்கள் ஸ்பூன்ஸ்லாம் போட்டு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி நீங்கள் பென் ஸ்டாண்ட் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஷாம்பு பாட்டில்ஸ் வந்து தீந்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம தூக்கி தான் போட்டுருவோம். ஷாம்பு தீந்துருச்சுன்னா நம்ம தூக்கி குப்பையில் போட்டுருவோம் இல்லைங்களா? அப்படி குப்பையில் போடாமல் இந்த ஷாம்பு பாட்டிலை சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த ஷாம்பு பாட்டிலை நான் வந்து டாப் போர்ஷனை வந்து கட் பண்ணி தனியாக ரிமூவ் பண்ணிட போகிறேன். பாட்டம் போர்ஷனை தான் யூஸ் பண்ண போகிறேன். பட் ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ண போகிறதுல எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு சைடில் மட்டும் சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க ஹேங் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை ஜிக்ஸாக்காக கட் பண்ணி எடுக்க போகிறோங்க. இந்த மாதிரி நம்ம ஜிக்ஸாக்காக கட் பண்ணி எடுக்கும்போது பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி தனியாக அந்த போர்ஷனை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஃபுல்லாகவே கட் பண்ணி முடிச்சுட்டு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை அதே மாதிரி ஜிக்ஸாக்காகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து வேறு டிசைன்ஸ் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கத்தியை ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்ச பிறகு இதை இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்ககிட்ட ஏதாச்சும் வந்து கிஃப்ட் ரேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒட்டி விட்டுக்கலாம். இல்லை பெயிண்ட் இருந்துச்சுன்னா கூட பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க, நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா பட்டர்ஃப்ளை, அந்த பட்டர்ஃப்ளை வந்து பார்த்தீங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி இதுக்கு மேலே ஃப்ரண்ட்டில் மட்டும் இந்த மாதிரி அழகாக ஒட்டி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இதை வந்து அழகாக நான் கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் கிச்சனில் இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பூன் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பூன்ஸ்லாம் வந்து தனியாக வந்து போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது எங்கே ஸ்பூன் சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ அப்படி தேடாமல் இந்த மாதிரி தனியாக போட்டு வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டுறலாங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கேக்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லை பாக்ஸ், அந்த பாக்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு அந்த பாக்ஸை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. எந்த சைடுமே ஓப்பன் இல்லாத மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி சென்டர் போர்ஷனில் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பாக்ஸுடைய ஒரு சைடை மட்டும் கட் பண்ணக்கூடாது, மற்ற மூணு பக்கங்களையும் இந்த மாதிரி சரிசமமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை வந்து மடிச்சு விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு போர்ஷனாக கிடைக்குங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி மடிச்சு விட்ட பிறகு சென்டர் போர்ஷனில் வந்து நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை இன்னும் கொஞ்சம் அழகாக்கிறதுக்காக இந்த மாதிரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கட் போட்டு எடுத்துக்கிறேங்க. நான் எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி சைடில் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் இருக்கு இல்லைங்களா அந்த போர்ஷன்லேயும் நம்ம கட் போட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்டாப்லர் எடுத்துக்கலாம். அந்த ஸ்டாப்லரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு இடத்துல மட்டும் நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க சென்டர் போர்ஷனில். இப்போ நம்மளுக்கு இந்த பாக்ஸ் வந்து பிரிஞ்சு வராமல் அப்படியே வந்து அட்டாச்சாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கவர் பண்ண போகிறதில்ல. ஏன்னா பார்க்கவே இது ரொம்ப அழகாக தான் இருக்குன்றதால நான் அப்படியே விட்டுட்டேங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் கிஃப்ட் ரேப்பர் யூஸ் பண்ணி கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து சூப்பராக வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டில்ஸ்லாம் வச்சு போனீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு சைடில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஃபி தூள் பேக்கெட்ஸ், மசாலா பேக்கெட்ஸ்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மூவ் பண்ணி வைக்கிறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு ஆர்கனைசரில் நிறைய ஐட்டம்ஸ் நம்மளால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு கபோர்டில் வந்து ஸ்பேஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே சேவ் ஆகுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கிச்சன் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பழைய லெக்கின்ஸை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லெக்கின்ஸ் வந்து ரொம்ப டைட் ஆகிட்டு இருக்கும், இல்லை கிழிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி லெக்கின்ஸை வந்து சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெக்கின்ஸுடைய ஒரு போர்ஷனை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். டாப்பில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த லெக்கின்ஸில் இருக்கக்கூடிய அந்த எலாஸ்டிக் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. அது நம்மளுக்கு தேவை கிடையாது. இந்த கிளாத்தை மட்டும் நம்ம அழகாக ரீயூஸ் பண்ணிக்க போகிறோங்க. ஸோ இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கத்தில் வந்து நல்லா பிரைட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த கிளாத்தை நான் ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த எலாஸ்டிக்கெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ண பிறகு இந்த கிளாத்தை ரெண்டாக மடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டாக மடிச்சு போட்டுக்கிட்டு நான் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அதே மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தச்சு முடிச்சிட்டேன். ரெண்டு சைடில் மட்டும் தச்சிருக்கேன். ஒரு சைடில் வந்து க்ளோஸ்டாக இருக்குது, ஒரு சைடு வந்து ஓப்பன் விட்டுருங்க, தைக்காதீங்க. இப்போ நம்ம நல்ல பக்கத்தை வெளியே இருக்க மாதிரி திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்கள், தைக்கும்போது உள்பக்கம் வந்து வெளியே இருக்க மாதிரி திருப்பி போட்டு தையுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம குழந்தைங்களுக்குலாம் வீட்டில் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாதிரி டவல் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த டவலை வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் மடிச்சு பீரோவில் வச்சிருப்போம். ஸோ இந்த டவலை வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த டவலையும் ரீயூஸ் பண்ண போகிறோம். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெக்கின்ஸையும் அதில் ரீயூஸ் பண்ணிக்க போகிறோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டவலை இந்த மாதிரி நம்ம மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்செர்ட் பண்ணி விட்டுடலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இன்செர்ட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓப்பனை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுற மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து இன்செர்ட் பண்ணி முடிச்சுட்டு இது லெக்கின்ஸ் அப்படின்றதால நம்மளுக்கு யூஸ் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். தையல் போடுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நம்ம நார்மலாக எப்பவும் தையல் போடுற மாதிரியே நம்ம தச்சு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இழுத்து பிடிச்சி தைக்கும்பொழுது இந்த லெக்கின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. தச்சு முடிச்ச பிறகு உங்களுக்கு டைட்டாக வந்து கிடச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. டைட்டாக நாட் போட்டுட்டு கயிறை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது வந்து ஒரு சூப்பரான க்யூட்டான ஒரு பில்லோன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பில்லோவை நீங்கள் உங்களுடைய கார் சீட்டுக்கு பேக் சைட்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய சோஃபாவில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சாஃப்ட்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு, ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சாஃப்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. பிளாஸ்டிக் பாட்டில் ரீசைக்ளிங் ஐடி தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலுடைய மேல் பகுதியில் கூடிய அந்த வாய் போர்ஷனை ஃபஸ்ட் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த பாட்டிலுடைய பாட்டம் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க friends. Kankalai family vlogs, Yazhini, Padmaja Sathish, Janu, Annapoorani, S S gamer, Priya Ganesan, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டம் போர்ஷனை கட் பண்ணிட்டேன். அந்த பாட்டம் போர்ஷனை இந்த மாதிரி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த பாட்டிலுடைய பாட்டம் போர்ஷனை இதுக்கு மேலே வந்து நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு சூப்பரான சோப் பாக்ஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சோப் பாக்ஸை நீங்கள் இப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு மேலே பெயிண்ட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கோல்டன் கலர் பெயிண்ட் எடுத்துருக்கேன். அந்த பெயிண்ட்டை இதுக்கு மேலே வந்து அழகாக அப்ளை பண்ணி விட்டுக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை வந்து ஒரு சூப்பரான சோப் பாக்ஸாக மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஹோல்ஸ் போட்டிருக்கிறதால உங்களுக்கு தண்ணி எதுவுமே உள்ளே நிற்காது. சோப்புலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வடிஞ்சு வந்துடும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹைட்டாக இருக்கிறதால கொஞ்சம் சோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்றோட்டமும் கிடைக்கும். ஸோ அதனால் சோப்பு வந்து நொச நொசன்னு ஆகாமல் இருக்கும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்க, நம்மளுடைய சோப் பாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சோப் பாக்ஸை நீங்கள் சிங்க்குக்கு பக்கத்துலேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்ரூம்லையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த சோப் வேணாலும் இதில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாட்டிலை சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டிலாக சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற சோப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும் உள்ள. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சோப் பாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய சேனல் பேஜ் போய் செக் பண்ணி பாருங்க. ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் தேங்காய்லாம் யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு இருக்கக்கூடிய அந்த கொட்டாங்குச்சி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இந்த கொட்டாங்குச்சி வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம எடுத்திருக்க அந்த கொட்டாங்குச்சியை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு காய வச்ச பிறகு இந்த மாதிரி நீங்கள் அடுப்பில் வச்சு எரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கொட்டாங்குச்சி நல்லா எரிய ஆரம்பிக்கும். எரிய ஆரம்பிக்கும் பொழுதே நீங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை வெளியே கொண்டு போய் வச்சிருங்க. நல்லா எரிஞ்சு முடிச்ச பிறகு இந்த மாதிரி கொண்டு வந்து அதை தண்ணி ஊற்றி நல்லா அணைச்சி விட்டுருங்க அந்த நெருப்பெல்லாம். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிங்கன்னா அந்த நெருப்பு எல்லாமே தன்னாலவே அணைஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த கறியை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த கறியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் தனியாக வந்து கீழே வச்சு கல் வச்சு நசுக்கி எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைனா இந்த மாதிரி உரல் இருக்கும் இல்லைங்களா, பூண்டு இடிக்கிற உரல், அதுக்கு உள்ளே போட்டு நீங்கள் லைட்டாக நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி மசிச்சு கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக பேஸ்ட் மாதிரி கிடச்சிரும். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி கூட மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து பேஸ்ட்டாட்டம் மசிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களால் முடிஞ்ச வரலும் மசிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். எனக்கு வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி சூப்பராக கிடச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சா போதும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு சில பொருட்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து பேஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெண்டுமே மிக்ஸ் ஆன பிறகு இது கூட கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு ஹாஃப் லெமன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த லெமனை ஃபுல்லாக வந்து பிசைஞ்சு விட்டுறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும் பொழுதும் கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகிடும். இப்போ நான் வந்து என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோல்கேட் பேஸ்ட்டு, லெமனு, அது கூடவே துணி துவைக்கிற பவுடர் இருக்கும் இல்லைங்களா, அந்த பவுடர், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நுரைச்சி பொங்கி வரும். அந்த மாதிரி பொங்கி வந்த பிறகு இதை யூஸ் பண்ணி நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி நான் வந்து ரெண்டு பொருள் க்ளீன் பண்ண போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை பொருட்களையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம், வெள்ளி பொருட்களையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுமே ரிசல்ட் வந்து பளிச்சுன்னு சூப்பராக கிடைக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் ரெடி பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு ரிசல்ட் கிடைக்கும். இது கூட நம்ம வேறு எந்த பொருளுமே மிக்ஸ் பண்ண தேவையில்லை, வேறு எந்த பொருளும் ஆட் பண்ணவும் தேவையில்லை. இந்த ஒரே ஒரு கலவையை யூஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டா போதுங்க. பாருங்கள், நான் கையில தான் தேய்ச்சி எடுக்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி முடிச்சுட்டு நான் வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு ரிசல்ட் பளிச்சுன்னு கிடைச்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நான் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ரிசல்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது நம்ம வந்து கொலுசு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த கலவையோட சேர்த்து இதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து அந்த கலவையை மட்டும் தான் யூஸ் பண்ணி தேய்க்கிறேன், வேறு எதையுமே போட்டு தேய்க்கலங்க. இந்த ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும், நம்மளுடைய வெள்ளி கொலுசு வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் போட்ட மாதிரி பளிச்சுன்னு புதுசு மாதிரி மாறிடுங்க. நானே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன் அந்த ரிசல்ட்டை பார்த்து, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பழைய கொலுசை வந்து பாலிஷ் போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு கடைக்கு கொண்டு போய் பாலிஷ் போடணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சியை வந்து எரிச்சு வாஷ் பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக புதுசு மாதிரி மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து பாலிஷ் போட்ட மாதிரி புதுசாக இருக்குங்க. லாஸ்ட்டாக நம்ம நார்மல் வாட்டர் நல்ல தண்ணியில் ஒரு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிசல்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க இந்த ரிசல்ட். ஸோ உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அகல் விளக்கை வந்து ஈஸியாக நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க, சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி புளிச்ச மாவு இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அந்த மாவை வந்து இந்த மாதிரி அந்த அகல் விளக்குக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி விட்டுருங்க. இப்போ நம்ம அதே கிணத்துல கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு துணி துவைக்கிற பவுடர் இருக்குங்களா, அந்த பவுடரை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பவுல்லே வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது அகல் விளக்குக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா அகல் விளக்கையும் இந்த மாதிரி அழகாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த கலவையில் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம நம்ம கைகளாலேயே வந்து பார்த்திங்கன்னா அழகாக இந்த அகல் விளக்கு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பு அப்படின்றது கொஞ்சம் கூட இருக்காதுங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பை ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நம்ம மாவு ஆட் பண்ணியிருக்கிறதால அந்த பிசு பிசுப்பு மொத்தமே வந்து ரிமூவ் ஆகிடும். துணி துவைக்கிற பவுடர் நம்ம சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இருக்காது. நம்ம கைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு இல்லாமல் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு இதை காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை கூட அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு எந்த அளவுக்கு க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் இஞ்சிலாம் வாங்கணும் அப்படின்னா நார்மலாகவே இந்த மாதிரி கவரில் போட்டு அப்படியே வச்சிருவோம் ஃப்ரிட்ஜில். அது கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வாடி போயிடும், அழுகி போயிடும். நிறைய இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இதனால் வேஸ்ட் ஆகிடும். ஸோ குப்பையில் தூக்கி போட்டுருவோம். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்போ நம்ம இஞ்சி வாங்கிட்டு வந்தாலும் ஃபஸ்ட் அந்த இஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் இல்லாமல் தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி அந்த பாத்திரத்தில் போட்ட பிறகு நார்மலாக நம்ம குடிப்போம் இல்லைங்களா, ட்ரிங்கிங் வாட்டர், அந்த தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல தண்ணியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இஞ்சி கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும். இப்போ நம்ம இதை நல்லா டைட்டாக மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா எப்பவுமே இருக்கிறத விட ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி ஃப்ரெஷ்ஷாகவும் கெட்டு போகாமையும் இருக்குங்க. நம்ம ஆனியன் கட் பண்ணும்பொழுது நிறைய நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கண் எரியுங்க. ஸோ அப்படி கண் எரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம தண்ணியில் போட்டு நார்மலாக கட் பண்ணுவோம். ஸோ இன்னொரு டிப்ஸும் வந்து இருக்குதுங்க. ஸோ தண்ணியில் போட்டு கட் பண்ணுறது மட்டும் இல்லை, தண்ணியில் போட்ட பிறகு கூட நம்மளுக்கு கண் எரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஆனியனை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கத்தி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா கட் பண்ணுறதுக்கு, அந்த கத்தியில் லெமன் எடுத்துக்கோங்க. அந்த லெமனை வந்து அழகாக நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு அந்த லெமன் ஜூஸ் இருக்குது பாருங்க, அந்த ஜூஸ் வந்து அந்த கத்தியில் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் போட்டு வச்ச பிறகு இருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தை கட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக கண்ணில் வந்து தண்ணி வரவே வராது, கண் எரிச்சல் இருக்கவே இருக்காதுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரே ஒரு பிளாஸ்டிக் மூடி இருந்தால் போதுங்க, ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாம். நான் எப்படி கட் பண்ணுறோம் அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ஸ்டீஃபன், சகாயராஜ், அன்னபூரணி, சரஸ்வதி, உமா, சுகி, கீதா ஜெய், பவித்ரா, கிரிஜா, ஆரோக்கியா, பிரீத்தி சதீஷ், அருண் மேரி, வெற்றிவேல், மணி, சுபத்ரா, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த பிளாஸ்டிக் மூடியில் டாப்பில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இடையில உள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் மூணு மூணு போர்ஷன் இருக்க மாதிரி பா ஷேப்பில் பா தலைகீழாக போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் கட் வந்து போட்டு எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஒவ்வொரு பிளாஸ்டிக்கையும் இந்த மாதிரி வெளிப்பக்கமாக எடுத்து விட்டு ஒவ்வொரு போர்ஷனும் நீங்கள் ஒவ்வொரு பாக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி தூள் பேக்கெட்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த ஆர்கனைசர். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஒவ்வொரு பேக்கெட்டாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து காப்பி தூள் சாரம் வாங்கிட்டு வரோம்னா அழகாக ஒவ்வொன்றா ஸ்ப்ளிட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.